Hi friends, welcome back to Mathi home cooking series number 3ல் இன்றைக்கி வந்து rava dosa recipe தான் பார்க்க போகிறீங்க. ஸோ rava dosa ஹோட்டல் ஸ்டைலில் இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்மளால் வந்து பண்ண முடியும் வீட்டிலையே. ஸோ அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து 1 கப் ரவை எடுத்திருக்கேன், 3 கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். கூடவே வந்து கேரட் ஒரு கேரட் வந்து ரொம்ப மெலிசாக துருவிக்கணும். பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், இது எல்லாமே வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ரவையும் பச்சரிசி மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கட் பண்ணது எல்லாத்தையுமே வந்து அந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ rava dosa வந்து நம்ம ரவை வந்து உப்புமா பண்ணால் நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு செல்லாது. எங்கள் வீட்டில் அப்படி தான், உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு பதிலாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக rava dosa ரெசிபி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட் வச்சு ஒரு 40 தோசை தாராளமாக சுடலாம். நான் வந்து ஒரு 2 டேஸ் கம்ப்ளீட்டாக வச்சுக்கிட்டேன், அதனால் வந்து சொல்கிறேன். இதில் வந்து கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகமும் ஒரு 10 மிளகும் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். 1 கப் ரவைக்கு 3 கப் பச்சரிசி மாவு, 7 கப் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ அதே அளவுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரைச்சி பார்த்துட்டு தேவைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து மாவு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 கப் ஊற்றிட்டு கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கணும். அது எப்படின்னா சும்மா வாட்ரு ஊற்றுறோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அளவில் இருந்தால் தான் உங்களுக்கு rava dosa ஊற்றும் போது இந்த ஹோட்டலில் சுடுற மாதிரி அந்த மொறு மொறுன்னு புள்ளி புள்ளியாக இது மாதிரியெல்லாம் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே கரைச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ரெஸ்ட் விட்டுறணும். ஏன்னா ரவை வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து இஞ்சினதுக்கப்புறம் 2 கப் சேர்த்திக்கிறேன். மொத்தம் 7 கப் நான் ஆட் பண்ணியிருக்கேன். 7 கப்புக்கு மேலேயும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாட்டராக இருக்கணும், நம்ம நார்மல் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு குழிக்கரண்டியில் தோசை கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம தோசை கரண்டியில் வந்து குழிக்கரண்டியில் தூக்குன மாதிரி ஊற்றணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக ஹோட்டல் ஸ்டைலில் வந்து கிடைக்கும். இந்த கேப்பை லைட் லைட்டாக ஃபில் பண்ணுங்கள், ரொம்ப மொத்தம் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி வேக வைக்கணும். ரொம்ப பொறுமையாக தான் வேகும் இது. அவசரப்பட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கல்லில் பிடிச்சி வீணாக போயிடும். ஒரு தோசைக்கு மேக்ஸிமம் ஒரு 4 மினிட்ஸ் ஆச்சு ஆகும் ஒரு சைடு வேகிறதுக்கு.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஹையில் வச்சிங்களாலோ இல்லை அவசரப்பட்டீங்கனாலோ கண்டிப்பாக வந்து தோசை வந்து வீணாக போயிடும். ஸோ இதுக்கு வந்து கெட்டி சட்னி, தேங்காய் சட்னி வந்து செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். rava வந்து உப்புமா செஞ்சு செல்லாதவங்க கண்டிப்பாக அந்த rava dosa ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இது வந்து ஓடும். மாவு இல்லாததுக்கு அவசரத்துக்கு இதை பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஸோ இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சீரீஸில் மீட் பண்ணுறேன். Bye, thank you.